யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. ஆமென். இயேசு இந்த வசனத்தை பேசுகிறார் தம்முடைய ஜனங்களை பார்த்து, பகற்காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இங்கே ரெண்டு காலங்களை இயேசு சொல்லுகிறார். ஒன்று கிருபையின் காலம், நாம் இருப்பது. மற்றொன்று ராக்காலம். கிருபையின் காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். நாம் சத்திய வழியை விட்டு விலகி வழி விலகும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை கண்டித்து உணர்த்தி மறுபடியும் நம்மை சத்திய பாதையில் நடத்துவார். நம்முடைய பாவங்களும் மன்னிப்பார். ஆகவே நீங்களும் நானும் கிரியை செய்ய வேண்டும். இயேசு கிரியை செய்தார். அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். ஆகவே இந்த ரெண்டு காலங்களிலே இப்போ நாம் இருப்பது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலம் இயேசு கிறிஸ்துவின் வருகையோடு முடிந்துவிடும். அருமையானவர்களே, இந்த கிருபையின் காலம் இயேசு கிறிஸ்துவின் வருகையோடு முடிந்துவிடும். நாம் எடுத்துக்கொள்ளும் அல்லது மரிக்கும் முன்பதாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கிரியை செய்து முடிக்க வேண்டும். தேவனுடைய வருகைக்கு முன்பதாக இல்லாது நம்ம மரிப்பதற்கு முன்பதாக தேவன் நம் கொடுத்திருக்கிற அந்த வேலையை நீங்கள் நான் செய்து முடிக்க வேண்டும். இந்த ஊழியத்தை செய்பவர்கள் நாம இல்லை, ஊழியத்தை செய்ய வைக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். நாம் மாம்சத்திலே ஊழியம் செய்கிறோம், ஆனால் அது அல்ல. ஆனால் அந்த ஊழியத்தை தொடங்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து இந்த ஊழியத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகள் நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் நமக்கு எப்படியெல்லாம் சத்திய பாதையிலே நடக்க வேண்டும், ஜீவ மார்க்கத்தில் எப்படி நடக்க வேண்டும், எப்படி தாழ்மையோடு நடக்க வேண்டும், எப்படி சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்பது அவர் நம் கற்று தந்து நமக்குள்ளிருந்து அவர் போதிக்கிறவராய் இருக்கிறார். ஒன்னு பேதுரு ஒன்னு பன்னிரெண்டு வாசிக்கும் போது, தங்கள் நிமித்தம் அல்ல நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரிசுத்த ஆவினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்போது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை பார்க்க தேவ தூதர்களும் ஆசையாய் இருந்தார்கள். அப்போ தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே, இதெல்லாம் நமக்காகவே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது.
பரிசுத்த ஆவினால் உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்கள். அப்ப எப்படி பிரசங்கிக்கப்பட்டது என்றால் பரிசுத்த ஆவியினால தான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கும்போது தேவனுடைய மகத்துவங்களையும் காரியங்களையும் அவர் நம்மளுக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அநேகரை சத்தியத்துக்குள்ள வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். மத்தேயு பத்து இருபதை வாசிக்கும் போது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். ஆமேன். அப்போ நம்ம பேசுறது இல்ல, எப்ப பரிசுத்த ஆவியான நம்ம பெற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து பேசுவார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் உள்ள வந்துட்டார்னா நமக்குள்ள முதலாவது தைரியம் கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார் என்றால் நமக்குள்ள ஒரு பலன் கிடைக்கும். பாருங்க, அப்போஸ்தலர்கள் எப்படி ஊழியம் செய்தார்கள்? அப்போஸ்தலர் நான்கு பதிமூனை வாசிக்கும் போது, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவோடு இருந்தவர் என்றும் அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கொண்டு அவர்கள் பார்க்கிறாங்க. பேதுரும் படிக்கல, யோவானும் படிக்கல, ஆனா இவ்வளவு அழகா பேசுறாங்க எப்படி? இதே பேதுரு இயேசுவோடு இருக்கும்போது அவரை மறுதலித்தார். அவருக்கு பயம் வந்தது. அவர் போய் சபிக்க பண்ண சபித்தார், சத்தியம் பண்ணினார். இயேசு குறித்து கேட்டாங்க, இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். ஆனா பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிற்பாடு அவர்கள் பேதுரு யோவான் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்களை படிப்பறியாதவர்கள் என்று பேதமையுள்ளவர் என்றும் அறிந்தபடினால் ஆச்சரியப்பட்டார்கள். அன்பானவர்களே, தேவ ஆவியானவர் நமக்குள்ளாக வரும்போது இந்த மக்கள் நம்மளை குறித்து ஆச்சரியம் படும்படியாக பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துவார். ஏனென்றால் நம்முடைய பலத்தினால அல்ல, நம்முடைய சுய அறிவினால் அல்ல, சுய ஞானத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவருடைய வார்த்தைகள் எல்லாரும் ஆச்சரியம் படும்படியாக அவர் நம்மளை நடத்துவார். ஆகவே தான் நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவி இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே நீங்களும் நானும் பரிசுத்தாவியில் எப்போது நிரப்பப்பட வாஞ்சிக்க வேண்டும். அந்த அபிஷேகம் நமக்கு தங்கும்படி வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தருடைய அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழிநடத்த நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்மளை தாழ்த்த வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்க வேண்டி நாம் அனுதினமும் அவருடைய சமூகத்திலே அதிகாலை வேளையில நம் காத்திருக்குள்ள இருக்கும்போது, அந்த வசனத்தை வாசித்து தியானிக்குள்ள இருக்கும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார். அப்போது தேவனுடைய ஊழியத்தை நாம் செய்கிறவர்களா இருப்ப முடியும். நம்ம பலத்தினால் முடியாது, தேவ ஆவினாலே முடியும். பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் அற்புதம் நடக்கும்.
அப்போ பரிசுத்தாவி நமக்குள்ள இருக்கும்போது அற்புதங்களை நடக்கும்படி பரிசுத்தாவியான் உதவி செய்வார். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நான்கிலிருந்து எட்டு வசனங்களை வாசிக்கிறேன். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்போது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கு உள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகர் அந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆமேன். பாருங்க, ஒரு கிராமத்துல ஒரு பட்டணத்துல சந்தோஷம் வரணும்னா அங்க இருக்கிற ஜனங்களுக்குள்ள இருக்கிற அந்த கட்டுகள், அந்த வியாதிகள் எல்லாம் சுகமாகணும். அப்படி சுகமாகணும்னா கர்த்தர் உங்களையும் என்னையும் அபிஷேகம் பண்ண வேண்டும். அப்போஸ்தலர்களுக்குள்ளாக அந்த பரிசுத்தாவி வந்த பிற்பாடு அவர்கள் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறது மாத்திரமல்ல, அங்க பட்டணத்துல போய் அங்க இருக்கிற எல்லாருக்கும் இயேசுவை குறித்து அவர்கள் சொல்லுகிறார்கள், இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறார்கள். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் பார்க்கிறாங்க. ஜனங்களுக்குள்ள அந்த பட்டணத்துல அநேக அற்புதம் நடக்குது. அது மாத்திரமல்ல, அவனால் சொல்லப்பட்ட ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். பரிசுத்த ஆவியான இருந்தால் உங்கள் வார்த்தைக்கு இணங்கும்படி பரிசுத்த ஆவியானவரை பேச வைப்பார். அநேகருடைய காதுகள் உங்களுடைய வார்த்தைகளை கவனிக்கும்படி செய்வார். அவர் எப்படி மனிதர்களாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள், அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தைகள், வல்லமுள்ள வார்த்தைகள், அற்புதம் செய்கிற வார்த்தைகள், ரட்சிப்பு பெற்ற வார்த்தைகள் உங்களுடைய வாயிலிருந்து அது பெறப்படும் போது பரிசுத்த ஆவியான பலத்த கிரிகளை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அநேகிலிருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர் விட்டு புறப்பட்டது. பாருங்க, தேவ ஆவியானவர் வந்தாருன்னா அசுத்த ஆவிகள் அங்கே எல்லாம் யார் யாருக்குள்ள அதெல்லாம் விலகி ஓடும். அது மாத்திர பரிசுத்த ஆவி இருந்தார் உங்களுக்குள்ள இருப்பனால் நீங்கள் கைகளை வைத்தால் ஜெபித்தால் அங்கே அற்புதம் நடக்கும். தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அந்த வல்லமையை கொடுத்திருக்கிறார், அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆவியின் வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே உங்களுக்கு எனக்கும் மிகவும் அவசியமானது ஆவிக்குரிய வரங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்றால் நீங்கள் போகிற எல்லா இடத்திலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். பாருங்க, அந்த பட்டணத்துல பிலிப்பு மூலியமா ஒரே ஒரு மனிதன் மூலியமா பட்டணமே சந்தோஷப்படுதுங்க. அந்த மக்களுக்குள்ள இருந்த வியாதிகள் விலகி ஓடுது, எல்லாம் மறையுது, பிசாசுகள் ஓடுது, எல்லா கட்டுகளும் எல்லாம் அறுக்கப்பட்டு போகுது. அந்த பட்டணமே சந்தோஷப்படுதுங்க. இதுதான் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது, மற்றவர்கள் பார்ப்பது. அதுதான் பரிசுத்தாவி நமக்குள்ள இருப்பது. அவர் நமக்குள்ள இருப்பதால் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் நம்மை அவர் சித்தம் போல ஊழியம் செய்ய நம்மை வழி நடத்துவார். அவருடைய சித்தம் போல வழி நடத்துவார். நம்ம போடணும்னு அவசியம் இல்லை, அவரே சொல்லுவார்.
பாருங்க, அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து நாற்பது வரைக்கும் வாசிக்கும் போது, பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமா எருசலேமிலிருந்து காசாப்பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமா போ. அந்தப்படி அவன் எழுந்து போனான். அப்போது எத்தியோப்பியருடைய ராஜசிரிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவருடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியருடைய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்தோட சேர்ந்து கொள் என்று பிலிப்பு சொன்னார். பாருங்க, கர்த்தரே நமக்கு எங்க போகணும், எங்க ஊழியம் செய்யணும், எப்படி செய்யணும் அவரே கற்று தருவார். பரிசுத்தாவியர் உங்களுக்குள்ள நிரம்பி இருப்பார் என்றால் அவர் எந்த நேரத்திலும் உங்களை பயன்படுத்த முடியும், எந்த இடத்திலையும் உங்களை பயன்படுத்த முடியும், யாருக்கிட்ட போய் ஊழியம் செய்ய முடியும் என்று கர்த்தரே அறிந்திருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், கந்தாகே மந்திரி அந்த வேதத்தை வாசி கொண்டிருக்கும் போது அங்க பிலிப்பு கிட்ட சொல்றார், நீ இப்ப அந்த ரதத்துடைய சேர்ந்து கொள். அந்த மனிதன் பிலிப்பு போய் அந்த ரதத்துடைய சேர்ந்து கொள்ளும் போது அப்போ அது தேவனுடைய வார்த்தைகளை குறித்து அங்க பிரசங்கித்தான். இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீருள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அப்போது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை என்ன? அதுக்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்போது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமார் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்த சொன்னான். அப்போது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின போது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடு தன் வழியை. அல்லேலூயா. பாருங்க, உங்க நிமித்தம் ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுவதில்ல, அந்த ஆத்மாக்குள்ள ஒரு மிகுந்த சந்தோஷம் கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே தான் நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் பொழுது அநேகருக்கு விடுதலை கொடுக்கிறவர்களா இருப்போம். அநேகருக்கு இயேசுவின் நாமத்தை அறிவிக்கிறவர்களா இருப்போம். அநேகருக்கு தேவனுடைய நாமத்தை தெரிவிக்கிறவர்களா இருப்போம். ஆகவே இயேசு பிதாவின் கிரியை செய்து முடித்தார். அன்பானவர்களே, இயேசு இந்த பூமியில இருக்கும்போது இயேசு தனக்கு கொடுத்த அந்த ஊழியத்தை செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். யோவான் பதினேழு நாலுல வாசிக்கும் போது, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். அல்லேலூயா. பாருங்க, சிலுவை பாடுக்கு போவதற்கு முன்பதாக இயேசு பிதாவோடு கிட்ட பேசுகிறார். பிதாவே, இந்த பூமியில நான் செய்யும்படி எனக்கு நீங்க என்ன நியமித்தீங்களோ அந்த கிரியைகளை செய்து முடித்தேன், அந்த ஊழியத்தை செய்து முடித்தேன். அல்லேலூயா. இதுதான் உங்களுக்குள்ள எனக்குள்ளாக இருக்கிற ஒரு வைராக்கியமா இருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே நீங்களான கர்த்தர் உங்களுக்கு என்ன குறித்த திட்டம் வைத்திருக்கிறார். உங்களை என்ன குறித்த தேவன் சித்தம் வைத்திருக்கிறது, அதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே நீங்களும் நானும் ஜீவனுள்ள மட்டும் வருகை வரும் மட்டும் அல்லது நாம் இயேசு குறித்து போவதற்கு முன்பதாக இந்த கிரியைகளை செய்து முடிக்க வேண்டும். இயேசு சொல்லுகிறார், பூமியில நான் உம்மை மகிமைப்படுத்தேன். அப்படி என்றால் இயேசுடைய பிதா பிதாவுடைய ஊழியத்தை இயேசு செய்தது போல நீங்களும் நானும் செய்து முடிக்கிறவர்களா இருக்க வேண்டும்.
இயேசுவுக்கு இந்த ஊழியம் கொடுக்கப்பட்டது. நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். ஆமேன். இயேசு பாருங்க எப்படி சிலுவைப்பட்டு முன்பதாகவே அதை பிதாவுக்கிட்ட சொல்றார், அப்பா நீங்க என்னைக்கு எதுக்காக அமிச்சிங்களோ அதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா. ஆமேன். அப்போ அப்போஸ்தலர்கள் அதை நிறைவேற்றினார்கள். ரெண்டு தீமோத்தேயு ஏழு ஆறு நாலு ஏழு எட்டை வாசிக்கும் போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்துல போராட்டங்கள் உண்டு. ஆனா அவர் என்ன சொல்கிறார்? நல்ல போராட்டம். ஏன்னா பரலோகத்துக்காக நீங்கள் நானும் போராடுகிறது துக்கத்தான் அல்ல, நல்ல போராட்டத்தை போடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதி கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் மகளை விரும்பும் யாவருக்கும் அதை தந்துருவார். ஆமேன். அருமையானவர்களே, இயேசு நிறைவேற்றினார், அப்போஸ்தலர்கள் நிறைவேற்றுகிறார்கள். நாம் பரிசுத்த ஆவியின் மூலமாக அவருடைய கிரியை செய்து முடிக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஐந்து வாசிக்கும் போது, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுனாயிரு, தீங்கணுவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. அன்பானவர்களே, இந்த கடைசி காலத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்தை நாம் உண்மையோடு உத்தமத்தோடு செய்யவர்களாக இருக்க வேண்டும். இது யாருக்கு? ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இதை அறிவிக்க வேண்டியது இருக்கிறது. இதை நாம் சொல்ல வேண்டிய கடமையா இருக்கிறது. ஆகவே நாம் எப்படி இருக்க வேண்டும்? எல்லாவற்றிலும் முதல்ல மன தெளிவு நமக்குள்ளாக இருக்கணும். சுவிசேஷம் அறிவதற்கு முன்பாக நமக்குள்ள ஒரு தெளிவு உண்டாக வேண்டும். அந்த தெளிவை கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். தெளிந்த நீரோடை போல நம்மை காண்பிப்பார். நம்ம எங்கே போக வேண்டும், என்ன பேச என்று காண்பிப்பார். அந்த பாதையில போகும்போது ஒருவேளை தீங்கு வரலாம், ஒருவேளை வேதனைகள் வரலாம். ஆனாலும் அவர் சொல்ல சுவிசேஷனுடைய வேலையை நீங்க செய்ய வேண்டும், நாம் செய்ய வேண்டும். நம்முடைய ஆவி எடுத்துக்கொள்ள முன்பதாக தேவனுடைய ஊழியத்தை நாம் நிறைவேற்றி முடிகளா இருக்க வேண்டும். எப்படி கிரியை நிறைவேற்ற வேண்டும், நாம் எப்படி இந்த கிரியை ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும்? அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு. எப்போது நான் ஆவியில் கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே எனக்கு நேரடியின் காரியங்களை நான் அறியேன், கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளை ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராக இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, நீங்கள் நானும் அவரால் பெற்ற அந்த ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும்.
ஒன்றை குறித்து நீங்க கவலைப்படக்கூடாது, ஒன்றை குறித்து வருத்தமா இருக்கக்கூடாது. ஏனென்றால் நமக்காக கைவேலை இல்லாத ஒரு பரலோகம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த கடைசி காலத்துல தேவ ஆவியை பெற்று தேவ ஆவினால நீங்களும் நான் பலன் கொண்டு தேவ ஊழியத்தை நிறைவேற்ற பிறகுகளாய் வாஞ்சிக்க வேண்டும். அதை நிறைவேற்ற நாம் முற்பட வேண்டும். இந்த கிருபையின் காலத்தை நாம் பயன்படுத்தி பரிசுத்த ஆவியான நமக்குள்ளாக இருக்க வரைக்கும் நாம் அவருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்ய வேண்டும். அவர் நம்மளை பலப்படுத்துவார், நம்மளை ஸ்திரப்படுத்துவார், ஊழியங்களிலே விசாலத்தை உண்டாக்குவார், குடும்பங்களிலே விசாலத்தை உண்டாக்குவார். உங்களுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் பரிசுத்த ஆவியான உங்களுக்கு முன்பாக சென்று அவங்களுக்காக யுத்தங்களை பண்ணுவார். உங்களுக்காக கொடியை ஏற்றுகிற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் நீங்கள் நாளும் கர்த்தர் கொடுத்த இந்த ஊழியத்தை கிரியை நாம் செய்து முடிக்க வேண்டும். நாமும் இப்படித்தான் இயேசு பிதாவின் கிரியை செய்து முடித்தது போல, அப்போஸ்தலர்கள் செய்து முடித்தது போல நாமும் இயேசுவின் ஊழியத்தை அவர் சித்தப்படி செய்து முடிக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.